என்ன பங்கு இப்படி வசமா மாட்டிக்கிட்டே பங்கு இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் bangladeshi youtuber ஒருத்தர், நான் வந்து bangladeshல இருந்து உங்களுக்கு இந்தியாவுக்கு ஈஸியான வழி சொல்றேன்ப்பா, என்னோட வீடியோ பாருங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஆல்ரெடி bangladeshல இருந்து இந்தியாவுக்கு நிறைய அகதிகள் வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது bangladeshோட யூடியூபரான டிஹெச் டிராவலிங் இன்ஃபோ அப்படின்ற ஒரு சேனல் வச்சிருக்கவர் என்ன வந்து பண்ணியிருக்காருன்னா, நான் bangladeshல இருந்து இந்தியாவுக்கு போறதுக்கு ஒரு ஈஸியான ரூட்டை வந்து சொல்றேன், இந்த ரூட்டை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் வேணாம், விசா வேணாம், எதுவுமே வேணாம், யாருக்கிட்டேயுமே மாட்டாம ஈஸியா இந்தியாக்குள்ள போயிட்டே இருக்கலாம். இதை வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னா என்னோட வீடியோ பாருங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கரெக்டா இந்தியாவும் bangladeshும் பார்டர் ஷேர் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு எல்லை பகுதியில் நின்று தான் இந்த ஒரு வீடியோவே வந்து பேசியிருக்காரு. அதில் அவர் எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்காரு. இங்கே தான் பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்பாங்க, இவ்வளோ தூரம் வேலிலாம் வந்து போட்டிருக்காங்க, இதையும் தாண்டி நம்ம இந்தியாக்குள்ளே போனோம் அப்படின்னா இன்னொரு வழி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டனல் ஒன்றை வந்து காமிக்கிறாரு. இந்த டனலுக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக இந்தியாவுக்கு வந்து போயிடலாம். அதனால நீங்கள் இந்த ரூட்டை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட், விசா அப்படின்னு சொல்லிட்டு எந்த செலவுமே இல்லை, யாரு கண்ணிலையுமே படாமல் ஈஸியாக இந்தியாவுக்கு வந்து போயிடலாம்னு சொல்லி இந்த மாதிரி வீடியோ வந்து போட்டிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு பயங்கர அதிர்ச்சியாக வந்துருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி bangladesh நாட்டில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அகதிகளாக இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவர் வீடியோல தெளிவாக சொல்லியிருக்காரு, இந்த ரூட்ல நீங்க வந்து போங்க, இந்த ரூட்ல போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி. அப்ப அந்த வீடியோ பார்த்தவங்கலாம் என்ன மாதிரி யோசனைக்கு வந்து போவாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்போ ஆனா இவர் எடுத்த வீடியோ வந்து இப்ப ரீசெண்டா ஷூட் பண்ண வீடியோ இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து எடுத்திருக்காரு. ஆனா சமீபத்துல இந்த வீடியோ வந்து இப்ப பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ வைரலா ஷேர் ஆகிற டைமிங்கை பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து அதிர்ச்சியா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி bangladeshல பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு, அங்க வந்து கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, அங்க பெரிய ப்ரொட்டஸ்ட்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப bangladeshல உள்ள ஒரு சில மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க, பரவாயில்லையே இந்த ரூட் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்தியா வழியா வரதானே வந்து யோசிப்பாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல வந்து நம்ம இந்தியா தகுந்த நடவடிக்கையை வந்து எடுக்கணுங்க. இதை வந்து கொஞ்சம் அசால்ட்டா விடாம இதை சீரியஸா எடுத்து நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து ப்ராப்பரான கம்ப்ளைண்ட்டை வந்து bangladesh கவர்மெண்ட் கிட்ட வந்து முன்வைக்கணும். அதுக்கு bangladesh அரசாங்கமும் சரியான நடவடிக்கையை வந்து எடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்த்துட்டாங்க.
கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு வீடியோ வந்து யூடியூப்ல இருந்து டெலீட் பண்ணணும். அதே மாதிரி இனிமேல் யாருமே இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வீடியோ பதிவு பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய தண்டனை வந்து கிடைக்கும்னு சொல்லி ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தால் மட்டும்தான் அடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்காமல் இருக்கும். இல்லை இதை அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி விஷயங்கள் வந்து அடுத்து வந்து கண்டினியூவாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா யூடியூபர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்வக்கோளாறுல இதை போட்டால் நிறைய வியூஸ் வரும், இதை போட்டால் நிறைய வியூஸ் வரும்னு சொல்லிட்டு ஒரு சில சீரியஸ்னஸே தெரியாமல் இஷ்டத்துக்கு வந்து வீடியோ போட்டுறாங்க. அதனால பல பிரச்சனைகள் வந்து வெடிக்குது. அதனால இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியாவும் சரி bangladesh உம் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த யூடியூபர் வீடியோவெல்லாம் போட்டுட்டு கடைசியில ஒரு கிளிப்பிங் வந்து சொல்றாருங்க, புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு அப்படின்ற மாதிரி. எந்த ஒரு நாட்டுக்கும் சட்டவிரோதமா வந்து போகக்கூடாது, இந்த மாதிரி ரூட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு நாட்டுக்கு போகணும் அப்படின்னா ப்ராப்பராக தான் வந்து போகணும்னு சொல்லி கடைசியில இந்த ஒரு விஷயத்த வந்து ஆட் பண்றாரு. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது வேடிக்கையா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல இந்த வீடியோ வந்து பேசும்போது உங்களுக்கு பாஸ்போர்ட் தேவையில்ல, விசா தேவையில்ல, இப்படி போய்க்கலாம் அப்படி போய்க்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காண்டி பல விஷயங்கள் வந்து பேசுறாரு. கடைசியில இது தப்புன்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்றாரு. அதனால இந்த ஒரு விஷயத்துல சீரியஸான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.